அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் கேந்திர ஸ்தானங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே திரிகோண ஸ்தானங்கள் பற்றி விளக்கம் கொடுத்திருக்கிறேன் முந்தைய வீடியோவில். அது நன்றாக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு வியூஸ் போய் கொண்டிருக்கிறது. உங்கள் ஆதரவு இருக்கும் பட்சத்தில் மென்மேலும் ஜாதக வீடியோக்களை நான் போட தயாராக இருக்கிறேன். இன்றைய வீடியோவில் கேந்திர ஸ்தானங்கள் பற்றியும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் பற்றியும் சில தகவல்கள். முந்தைய வீடியோவில் திரிகோணஸ்தானங்கள் பற்றிய விவரங்கள் பதிவு செய்ததற்கு நீங்கள் அளித்த நல்ல வரவேற்பு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. அதனால் அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் கேந்திரஸ்தானங்கள் பற்றி பார்ப்போம். அதாவது ஒவ்வொருடைய ஜாதகத்து திரிகோணஸ்தானங்கள் சொன்னேன், ஒன்று அஞ்சு ஒன்பது, அது முக்கோண வடிவில் வரும் இணைத்து பார்த்தீர்கள் என்றால். அதே மாதிரி கேந்திரஸ்தானங்களும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் மிகவும் முக்கியமானது. அது வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னா இது ஒன்று நாலு ஏழு பத்து. இதை நாளையும் இணைத்து பார்த்தீர்கள் என்றால் சதுர வடிவில் வரும். அதான் கேந்திரம். இது கேந்திரஸ்தானங்கள். திரிகோணம் ஒன்று மூணு அஞ்சுன்னா கேந்திரஸ்தானங்கள் ஒன்று நாலு ஏழு பத்து. அது முக்கோணம் என்றால் இது சதுரம். அதனால்தான் கேந்திரம் இல்லையா? உங்களுக்கு புரியத்துக்காக கொஞ்சம் திருப்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனிக்கணும். என்னன்னா, முதல் ஸ்தானமான லக்னம் இரண்டிலும் இடம்பெறுகிறது, கேந்திரத்திலும் இடம்பெறுகிறது, திரிகோணத்திலும் இடம்பெறுகிறது. இதிலிருந்து லக்னம் எந்த அளவுக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். திரிகோணஸ்தானங்களை வந்து லட்சுமி ஸ்தானம் என்பார்கள், கேந்திரஸ்தானங்கள் விஷ்ணு ஸ்தானம் என்று அழைப்பார்கள். இதுவும் ஒரு தகவல். கேந்திரஸ்தானங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. திரிகோணஸ்தானம் மாதிரி கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானம்னா ஒன்று நாலு ஏழு பத்து. ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தில் லக்னம் ஒன்றுன்னா அதுலேருந்து நாலு, ஒன்றுலேருந்து ஏழு, ஒன்றுலேருந்து பத்து, அவ்வளோதான்.
லக்னத்தின் முக்கியத்துவம் குறித்து கடந்த வீடியோவில் நான் சொன்னேன். ஒருவருடைய தோற்றம் முதல் குணாதிசயங்கள் மற்றும் ஆயுள் கூட அதில் வரும் அந்த லக்னத்தில். அதனால் ஒருத்தருடைய லக்னம் வந்து ரொம்ப பலமாக, வலுவாக, சிறப்பாக அமைந்து விட்டால் அவருடைய ஜாதகம் சூப்பர். ஆனால் இப்போ இந்த கேந்திரத்தில் லக்னம் வந்துடுது ஒன்று, முதலிடம். அந்த முதல் இடத்துல ஜாதகருக்கு அவருடைய வாழ்க்கையில் ஒரு துணை தேவைப்படுகிறது. அதுதான் களத்திரஸ்தானம். அது ஏழு. ஒன்றுக்கும் ஏழுக்கும் ஒரு சம்பந்தம் வருது பாருங்க. அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு துணையை தேடுகிறார். அது மனைவி என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் களத்திரஸ்தானம், ஏழாவது இடம். ஆக ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்றாம் இடமான லக்னமும் மற்றும் ஏழாம் இடமான களத்திரஸ்தானமும் நல்ல விதத்தில் அமைந்து விட்டால் அவருடைய இல்வாழ்க்கை இனிமையாக, இன்பமாக, சிறப்பாக, செழுமையாக இருக்கும். அடுத்து ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்றாம் இடமான லக்னம் மற்றும் ஏழாம் இடமான களத்திரஸ்தானம் சரியாக அமைந்து விட்டால் மட்டும் போதுமா? இது ரெண்டும் பத்தாது. அவர்கள் இருவரும் தங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக நடத்த பொருளாதாரம், டப்பு அவசியம், பணம் அவசியம், காசு அவசியம். காசு, பணம், துட்டு, மணி, இது ரொம்ப அவசியம். அதுக்கு என்ன அவசியம்? உத்தியோகம். உத்தியோகம், தொழில். உத்தியோகம் புருஷ லட்சணம் என்பார்கள். உத்தியோகம் புருஷ லட்சணம். ஒருத்தன் கல்யாணம் பண்றான், அவன் ஒருத்தனுக்கு புருஷனாயிடுறான். அந்த புருஷனுக்கு லட்சணம் என்ன? உத்தியோகம், தொழில். அது எந்த இடம்? பத்தாவது இடம். ஆக ஒன்று, ஏழு, பத்து, மூணு இப்போ வந்துடுச்சு. அதனால் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானமும் நல்ல விதமாக அமைய வேண்டும். அப்போத்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு பொருளாதாரத்திற்கு தேவையான பணம் அதில் கிடைக்கும். இது முடிஞ்சு போச்சா? இறுதியாக லக்னம், களத்திரம், தொழில் ஸ்தானங்கள், அதாவது ஒன்று, ஏழு, பத்து, இந்த ஸ்தானங்கள் நன்றாக அமைந்து விட்டாலும் நான்காம் இடமான சுகஸ்தானம், ஒன்றுக்கு நேர் எதிர் ஏழு, பத்துக்கு நேர் எதிர் நாலு, இந்த நான்காம் இடமான சுகஸ்தானம் வண்டி வாகனங்களோடு வசதியாக வாழ அந்த இடமும் நன்றாக இருக்க வேண்டும். ஜாதகர், ஜாதகருடைய மனைவி, ஜாதகரும் ஜாதகருடைய மனைவியும் நன்றாக இன் வாழ்க்கையை நடத்த பொருளாதாரம், பொருளாதாரம் மட்டும் போதாது, அந்த வீடு வாகனம் வண்டி வாகனம் சுகஸ்தானமாக அவர்கள் இருக்க வேண்டும். அந்த இடம் வந்து தாயாரையும் குறிக்கும். அதனால் இப்போ பாருங்கள், எல்லாம் வந்துடுச்சு. ஒன்று ஏழு பத்து நாலு, ஆக ஒன்று நாலு ஏழு பத்து இந்த கேந்திரஸ்தானங்கள் வந்து விட்டதல்லவா? திரிகோணம் மாதிரி ஒன்று அஞ்சு ஒம்பது மாதிரி கேந்திரஸ்தானங்கள் ஒன்று நாலு ஏழு பத்து வந்துடுச்சு. இந்த இந்த கேந்திரஸ்தானங்களும் திரிகோணஸ்தானங்களும் நன்றாக அமைந்து விட்டாலே ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே அப்படின்னு ஆயிடும். மற்றதெல்லாம் அவ்வளோ தேவையில்லை. ஆக ஒருவருடைய ஜாதகத்தில் ஏற்கனவே முந்தைய வீடியோவில் சொன்னபடி, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ தயவு செய்து பாருங்கள், அப்போதான் கேந்திரஸ்தானங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சொன்னபடி சாரி திரிகோணஸ்தானங்கள் இந்த வீடியோவில் குறிப்பிட்ட கேந்திரஸ்தானங்களான ஒன்று நாலு ஏழு பத்து நன்றாக அமைந்து விட்டால் அந்த ஜாதகர் தன் வாழ்க்கையை நன்றாக நடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது கிடைக்கிறது. மேலே குறிப்பிட்ட இடங்களில் உள்ள ஸ்தானமான ஸ்தான அதிபதிகள், குறிப்பிட்டிருக்கிற அந்த ஸ்தான அதிபதிகள் அதில் அமர்ந்துள்ள கிரகங்கள் பலம் பெற்று இருந்தாலோ அந்த ஸ்தானங்களில் திரிகோணஸ்தானம் ஒன்று அஞ்சு ஒம்போதுலையும் சரி, கேந்திரஸ்தானம் ஒன்று நாலு ஏழு பத்துலையும் சரி, அதில் இருக்க ஸ்தான அதிபதிகள் அதில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் பலம் பெற்றிருந்தாலோ பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ அந்த ஜாதகர் நன்றாக இருப்பார். மேலும் தசாப்புத்திகளும் சாதகமாக அமைந்து விட்டால் கேட்கவே வேண்டாம், மிகவும் நல்லது. இதில் பரிவர்த்தனைன்னு சொன்ன பாருங்க, பரிவர்த்தனை யோகம் என்றால் இரண்டு கிரகங்கள் தங்கள் ராசிகளில் இடம் மாறி இருப்பது. அதுக்கு உதாரணத்துக்கு புரியணும்னு சொன்னோன்னா, இப்போ துலாம் ராசி அதிபதி சுக்கிரன், அவர் வந்து கடகத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அந்த கடக ராசியின் அதிபதி சந்திரன், அவர் துலாமில் வந்து உட்காந்துருக்கிறார். அது பரிவர்த்தனை யோகம். அதுதான் பரிவர்த்தனை யோகங்கிறது. அதை மாதிரி இருந்ததுன்னா இன்னும் சூப்பர். இது தாங்க கேந்திரஸ்தானங்கள் திரிகோணஸ்தானங்களை பற்றி நான் இப்போ சொல்லிட்டேன். அது ரெண்டு வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேந்திரங்கள் என்றால் என்ன, திரிகோணஸ்தானங்கள் என்றால் என்ன, அதனுடைய சிறப்புகள் பற்றி நான் விளக்கிவிட்டேன். அடுத்து நமது யூடியூப் சேனல் அனைவர் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டாக இருக்க அந்த இறைவனையும் அவர் படைத்த அந்த நவக்கிரக நாயகர்களும் துணை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம நல்லபடியாக இருக்கலாம். அடுத்து இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பெயர் என்ன தெரியுமா? விசுவாவசு. விசுவாவசு ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு. இது என்னென்னா வெற்றியை குறிக்கக்கூடிய ஆண்டாக சொல்கிறார்கள். அனைவருக்கும் அனைத்திலும் வெற்றியை அள்ளி வழங்கும் ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டுடைய ஆரம்பத்தில் வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதாம். அதை பார்த்துங்க. குருவும் ஒரு சுபர் சுபகிரகம், சுபர் சுபகிரகங்களிலேயே உயர்ந்த கிரகம். சுக்கிரனும் கேட்க வேண்டிய தேவையில்லை, சுக்கிரனும் ஒரு சுபகிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் இந்த ஆண்டு தொடக்கமே சூப்பராக, வெற்றியாக, இன்பமாக, இனிமையாக அனைவருக்கும் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதில் என்னன்னா அவரவருடைய இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். அதை தாண்டி குலதெய்வத்தை, குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்து கொள்ளுங்கள். இவற்றையெல்லாம் விட நவகிரக நாயகர்களையும் வழிபட்டு வந்தால் இப்புத்தாண்டு இனிய புத்தாண்டாக மலரும் என்று கூறி, என்னுடைய யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை நல்கி வந்தால் இது போன்ற ஜோதிட தகவல்களை, நான் படித்த அறிந்த ஜோதிட தகவல்களை உங்களுக்கு தொடர்ச்சியாக சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன். இதில் ஏனோ ஏதேனும் பிழைகள், தவறுகள், கருத்து மாறுபாடுகள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் நான் போட்டு. ஜோதிடம் என்பது பெரிய சமுத்திரம், கடல், அதில் நாம் ஒரு சிறு துளி. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட அள்ளி கொடுக்குறேன். படித்ததை இது பண்ணுறது, அதில் சில தவறுகள் இருக்கலாம், பிழைகள் இருக்கலாம், கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம். அவற்றையெல்லாம் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் இத்துடன் விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.